Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய் தங்கமே. நம்பிக்கேள், நிச்சயமாக நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் ஒதுக்க நினைக்காதே. கடுஞ்சொற்களால் பேச நினைக்காதே. இதையெல்லாம் செய்தால் நீ சற்றும் எதிர்பார்க்காமல் முகம் மலரும் செய்தி உன்னிடம் வந்து சேரும். நான் சொல்வதை முழுமையாக கேட்டுக்கொள். நீ படும் வேதனையில் இருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து விடுவேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவித்து விடுவேன். இதுவரை நீ பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயத்தினால் நடந்து விட்டது. இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். வாழ்க்கையில் ஏற்றம் பெறப்போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். உன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. எவரவர் தூற்றினார்களோ அவர்கள் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் நேரம் வரப்போகிறது. நீ நல்லதை மட்டும் நினைத்துவிடு, நல்லதை மட்டும் பேசிவிடு, முடிந்தவரை உதவி செய். உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேரும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. நீ துணிந்து நில். உனக்கானதை களம் இறங்கி போராடி ஜெயித்து விடு. களம் இறங்கு, தப்பில்லை. போராட்டம் பண்ணு, தப்பில்லை. ஆனால் முடிவு நல்ல முடிவாக இருக்கும். நீ போகும் பாதை நல்ல பாதையாக இருந்தால் நிச்சயமாக முடிவு ஜெயிப்பதில்தான் வந்து சேரும். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் இந்த சாயியை முழுவதுமாக நினைத்துக்கொள். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாக அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. சற்று நேரத்தில் இதனால் முகம் மலரப் போகிறாய். அப்படியென்றால் என்ன நடக்கும் என்பதை மனதில் நீயே கற்பனை செய்து கொள். ஆனால் இது தெரியாமல் மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். கலங்காதே, வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்றும் என்ற சிந்தனையில் நான் இருந்தேன். அதற்கான நேரத்தை குறித்து விட்டேன். இன்னும் சற்று நேரத்தில் உன் எண்ணம் அனைத்தும் பூர்த்தியாகிவிடும். உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. கஷ்டமான நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி மகிழ்ந்துவிடு. அதை விட்டுட்டு எதிர்மறையாக யோசித்து கொண்டே இருக்காதே. நீ வாழ்க்கையில் செய்யும் காரியங்களை கவனமாக செய்யணும். நீ ஒன்றை நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அடுத்த கோணத்தில் அதே மாதிரிதான் புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்பது இல்லவே இல்லை.
அதனால் தான் கவனமாக பேசு என்று சொல்கிறேன். என்னைக்கும் பேசுவதற்கு முன் கவனமாக யோசித்து பேசு. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையின் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும். சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒருமுறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது. அதனால் பேசும்போது கவனமாக பேசு. வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று நினைத்து விடாதே. உன்னை சுற்றி 1000 துர்நாற்றங்கள் வீசலாம். ஆனால் அதை சகித்து போகச் சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும். வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளுமே தவிர லட்சியங்களும் பாதைகளும் வாழ்க்கையாகவே ஆகாது. வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள் ஓட்டம் எல்லாமுமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அன்று உன்னை தாழ்வு பெறச் செய்தவர்கள் உன் உயர் நிலையை நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாத நிலையில் இருப்பார்கள். எல்லாம் நன்மைக்குத்தான். இன்னும் சற்று நேரத்தில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறப் போகிறது. காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போகச் செய்வதற்கென்று நினைத்தாயா? இல்லை, பல போதனைகளை செய்வதற்காகத்தான் வருகிறது. போதனையை உணர்ந்தால் உனக்கு 100% சாதனையாக மாறும். இது சர்வ நிச்சயம். வாழ்க்கையில் என்ன நடந்துவிடுமோ என்று குழம்பாதே. என்ன நடக்கட்டும், என்ன வேணுமானாலும் நடக்கட்டும், அனைத்தையும் கடந்து செல்வோம். ஏன் வேறு விதமாக என்ன நடக்குமோ என்று பயப்படுகிறாய்? நீ ஏதும் தப்பு செய்தாயா? இல்லையே. நேர்பாதையில் செல்கொண்டிருப்பவர்களுக்கு, நேர்மையான வழியில் சென்று கொண்டிருப்பவர்களுக்கு கடுமையான பாதிப்பு வரத்தான் செய்யும். சாதாரண பாதிப்பு இல்லை, கடுமையான பாதிப்பு. பிரச்சனை சாதாரண பிரச்சனை இல்லை, கடும் பிரச்சனை வரத்தான் செய்யும். அதையெல்லாம் எதிர்கொள்ளணும். அதையெல்லாம் நிச்சயமாக நீ எதிர்கொள்ளணும். அழக்கூடாது, குனியக்கூடாது, பள்ளத்தில் விழுந்து விடக்கூடாது, சோர்ந்து போய் கீழே விழுந்து விடக்கூடாது. எழணும், போராடி ஜெயிக்கணும். வாய்ப்பேச்சு வேண்டாம், செயலில் காண்பி. வாழ்க்கையில் லட்சியமும் அதை அடையணுங்கிற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக உனக்கு இருக்கணும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கிற மனப்பக்குவமும் வேணும். உனக்கவன விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. உன் உழைப்பு என்னைக்குமே வீணாகாது. வருங்காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். ஏன் இப்போது இன்னும் சற்று நேரத்தில் உனக்கானது உன் கையில் கிடைக்கச் செய்வேன். இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்க்கையில் மலர்கள் பூக்கப் போகிறது, சோலைகளாக மாறப்போகும். உன் மனம் இவற்றையெல்லாம் உன்னிடம் சேர்ந்து நானும் பார்க்க விரும்புகிறேன்.
சில பிள்ளைகளை நானே வரவைப்பேன், சில பிள்ளைகளை பார்க்க உன் சாயப்பா வருவேன். அப்படி நான் பார்க்க வரும் பிள்ளை என்று நீ எப்போதும் நன்றாக இருப்பாய். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கேற்றவாறே நான் கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் கொடுத்ததே என்பதை நீ அறிந்தால் என்னை நீ உன் சாயப்பாவை நன்கு தெரிந்து கொண்டவர்களாக ஆகிவிடுவாய். ஒன்று சொல்லட்டுமா? இல்லாததை பற்றியோ கிடைக்காததை பற்றியோ கவலைப்படக்கூடாது. நீ மெல்ல மெல்ல தளர்ந்து போய்க் கொண்டிருக்கிறாய். வேண்டாம். வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கை குறைந்து விட்டது. சுற்றியிருப்பவர்களை பார்த்தால் எரிச்சல் படுகிறாய், கோபப்படுகிறாய். கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று உன்னால் தள்ளிவிடவும் முடியவில்லை என்று பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். பொறுமையாக இரு. சற்று நேரம் வரை சகித்துக்கொள். நம்பிக்கையோடு இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக நான் எதையும் செய்வேன், எதையும் கொடுப்பேன். உன் மனதில் இருந்த அத்தனை சகல துக்கங்களும் மாறப்போகிறது. இதுவரை சதா சர்வ காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்ததால் அதன் தாக்கமே இன்று வரை இருக்கிறது. இதை மாற்ற இனி எப்போதுமே என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே வா. அது உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலை பெறுவாய். கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம் தங்கமே, எரிச்சல் வேண்டாம். உன் மனம் தெளிவாகட்டும். இழந்ததை மீண்டும் இன்னும் சற்று நேரத்தில் பெறப்போகிறாய். உனக்கு குறைகள் ஏற்படாமல் இந்த சாயி பார்த்து கொள்வேன். உன் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகான பாதையாக மாறப்போகிறது. சந்தோஷமாக இருப்பாய், மகிழ்ச்சி அடைந்து விடுவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.